உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்குள்ளே வந்து பாவக்காய் வந்து போட போகிறோம். இப்போ இங்கே நின்று கொஞ்சம் வெளியே மட்டும் இங்கே நின்று பிட்டு போட்டுட்டு சும்மா சும்மா கயிறு காய் அப்போ முடிச்சனால கயிறை கட்டி வச்சுருக்கோம். இங்கேருந்து ஒரு பிட்டை போட்டுட்டு இங்கேருந்து நம்ம வந்து வேலி போட ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்க,
அங்கிட்டலாம் பாருங்க ஃபுல்லாக தண்ணி, ஒரு மலைக்கே தண்ணி நிறைஞ்சிருச்சு பாருங்க, ஃபுல்லாக தண்ணி. நம்ம இது மேடு ரெடி பண்ணி போடுறது இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது தான் போட்டது. ஃபுல்லாக எல்லாருக்கும் பாருங்க தண்ணியாக இருக்கு, சுற்றி தண்ணி தான். ஒரே ஒரு மழை அடிச்சிச்சு, ஒரு நாள் தான் பேஞ்சிச்சு. மழை இல்லை மழை இல்லை நீ இல்லை இந்தாடா மழை அப்படின்னு கொடுத்துட்டாரு போல. அடிச்சு ஊத்துன ஊத்துக்கு நிறைஞ்சு போய் கிடக்குது. நல்ல வேளை இன்னைக்கு மழை எதுவும் இல்லை. நேற்று ஒரு நாள் தீபாவளி அன்னைக்கு லைட்டாக தூரிச்சு, நேற்று பேஞ்சிச்சு, நல்லா நிறைஞ்சு போய் கிடக்குது மழை. பரவாயில்ல. வாங்க, எல்லா செடியும் முளைச்சிருச்சு. அதுக்குள்ள அதுக்குள்ள நம்ம போட்ட விதைகள்லாம் லைட்டாக முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று ரெண்டு நாங்கள் கீரை போட்டிருந்தோம் அந்த பக்கம் வேலிக்கு, அந்த பக்கம் கீரை, அது பூரா கீரை பூரா போட்டிருந்தோம். கீரை பூரா நல்லா முளைச்சிருக்குது. தெரியாது, பக்கத்தில் போனாலும் தெரியும். வாங்கிட்டு போய் பார்த்துக்குறோம். நம்ம இந்த இடத்த அடைக்கணும்.
ம் முன்னாலும் தள்ளணுமாப்பா நமக்கு அந்த கல் வரைக்கும்.
ஆமாம்,
ம் முன்னாலும் தள்ளும்போது.
நம்ம வேலி அடைச்சி முடிச்சாச்சு. இங்கே ஒரு கேட் வச்சிட வேண்டியதான். இங்கேருந்து இந்த வெட்டி போட்டே போகணும். இதில் அப்படியே போட்டுக்கிட்டே போக வேண்டியதுதான். அப்பா வெட்ட, மம்மி விதைய போட, நான் உட்காந்து வேடிக்கை பார்க்க. ஐயோ மழை வந்துருச்சு. நான் போகிறேன். நானும் போயிட்டு இருந்தேன். நான் கம்பவுண்டி நான் வேலி கட்டிக்கிட்டு இருந்தேன். அதனால தான் டேடி பார்த்துட்டு இருந்தாப்புல. சரி, நம்ம வேலையை பார்ப்போம் சரிங்களா? போயிட்டு அடுத்ததான் என்ன, லைட்டாக இவ்வளோனா வெயில் சுல்லுன்னு அடிச்சிச்சு. டக்குன்னு பார்த்தா மழை பெய்யுது. அங்கிட்டு பாருங்க, மேகம் இல்லை ஒன்றும் இல்லை, வானம் கிளியராக இருக்குது. இங்கிட்டு வானம் பிளாக்காக இருக்குது. அப்போ மழை அங்கிட்டு வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இன்னைக்கு ஒரு ஹெவி ரெயின் இருக்கு. ஆல்ரெடி பேஞ்ச ரெயினுக்கு உள்ள தண்ணியே இன்னும் இறங்காம கிடக்கு. இப்போ பாதி வரைக்கும் குழியா போட்டாச்சு. இன்னும் இந்த பக்கம் பூரா நம்ம போடணும். வெயில் போணுச்சுன்னு சொன்னேன், மறுபடியும் வருது வருது போது வருது போகுது. ரைட், நம்ம அங்கிட்டு நல்லா இதை ஃபுல்லாக வெட்டிட்டு போட்டு கடைசியாக நம்ம வீடியோ எடுப்போம். சார்ஜ் கம்மியாக இருக்குது, அதனால் இப்போ டைமில் அப்போ வைக்க முடியாது, அப்புறம் பார்த்துக்குவோம்.
நம்ம இதை பூரா வெட்டி போட்டாச்சு. இப்போ இது பூரா நம்ம குழியை வெட்டி போட்டிருக்கோம். இப்போ நம்ம சுற்றி இருக்கிற இடங்கள்ல சுற்றி அங்கங்கே மேடு இருக்குல்ல, இந்த தண்ணி போக நம்ம இடத்துல அங்கங்கே மேடு இருக்கு, அதெல்லாம் அடைக்கலை. ஆனால் பாவக்காயை போட்டோம் அப்படின்னா ஆடு எல்லாம் ஆடு மாடெல்லாம் சாப்பிடாது. காஞ்ச நேரத்தில் எங்கள் ஊரில் மாடு தின்றும். எங்கள் ஊர் மாடுலாம் கொஞ்சம் காஞ்ச மாடு தான். மாடு மனுஷன் எல்லாமே அப்படித்தான் இருக்காங்க. இப்போ பாருங்க, ஒரு சம்பவம் நடந்துச்சு, அந்த கடுப்புல சொல்றேன். இல்லை உண்மையிலே நார்மலாக அப்படித்தான் இருக்காங்க. நல்ல எண்ணம் கொண்டவங்களாம் எங்கள் ஊர்ல ரொம்ப குறைவா இருக்காங்க, கொஞ்சம் கூட இல்லை. வாய்க்கால பூரா சாக்கடை விடுறாங்க, எரிச்சலை கிளப்புறாங்க, டென்ஷன் ஆகுது நீ எப்படி போகலாம். இப்போ இந்த தண்ணி பூரா இங்கே வந்து கலந்துட்டு இருக்கு, அதில் தான் நடந்து போறேன். சரி தண்ணி அதிகமாக வந்தனால அது டைலூஷன் ஆயிருக்குமேங்கனால சரி ஒன்றும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன். சரி நம்ம இப்போ போய் நம்ம மற்ற இடங்கள்லாம் போய் பாவக்காய் போட ஆரம்பிப்போம். ம் சரி ரைட் ஓகே நம்ம போவோம். ரொம்ப என்ன சொல்றது, நல்லா இருக்கு இந்த லைஃப் வந்து உண்மையிலே வந்து. ஆஹ் இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருந்துச்சு, இறங்குன பிறகு கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருந்த மாதிரி தெரியல. ஆனா இப்ப உண்மையிலே இந்த காத்து
கம்ப பிடி கட்டுமாம்ல வீட்டுக்கு போட்டு விட்டோம்.
ஆ போட்டு விட்டுறலாம். நல்லா என்ன சொல்லன்னு தெரியல, ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கு. நமக்கு எந்த வேலையிலையும் கிடைக்காத ஒரு சந்தோஷம் இதுல கிடைச்சிருக்கு. ஆ சும்மா ஜாலிக்கு தான் இதை பண்ணணும். உண்மையிலே ஜாலியாக தான் இருக்கு, நல்லா இருக்கு. இதான் தேவை நமக்கு. நம்ம மேட்டில் பூரா பாவக்காய் வந்து போட்டாச்சு, எல்லாம் மேடு ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து காய்கறி விதை வந்து வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் விதைகள் வாங்கிட்டு வந்துருக்கோம். பாரம்பரிய விதை சில விதைகள்லாம் பாரம்பரியமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த விதையெல்லாம் வந்தோடனே அந்த விதைகள் போடும்போது உங்களிலிருந்து நன்றி, வணக்கம்.